ஹாய் மக்களே, ஈஸியஸ்ட் மெத்தடில் எப்படி flight ticket புக் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய ஏர்லைன்ஸ் நிறைய இருந்தாலும் இந்த டீலருங்க தான் அதிகமாக லோ காஸ்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அஃபிஷியல் வெப்சைட்டை கம்பேர் டு டீலர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய லோ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஆஃபரும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கிரெடிட் கார்டு பேஸ் பண்ணி ஆஃபர் பண்ணுறது நிறைய ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ப்ரைவேட் இது பார்த்திங்கன்னா make my trip, clear trip, easy my trip, அதுக்கப்புறம் கோபிஜோ.
நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் ஏன் ப்ரைஸ் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ப்ரைவேட் ஏஜென்ட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, ஹோட்டல் இவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எப்போயுமே அதிகமாக தான் இருக்கும். இந்த மெத்தடில் லோ ப்ரைஸில் Chennai to Bangalore flight டிக்கெட்டை நம்ம இப்போ புக் பண்ணுறதை பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம Chennai to Bangalore flight easiest மெத்தட்லேயும் காஸ்ட் எஃபெக்டிவ் மெத்தட்லேயும் புக் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் நிறைய பிராண்ட் இருக்குது. கிளியர் my ட்ரிப்பில் நம்ம புக் பண்ணி பார்ப்போம் என்ன ப்ரைஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட் டேட்டில் என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4377 ரூபா கரண்ட் டேட் ப்ரைஸு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் என்ன ப்ரைஸ் காஸ்ட் எஃபெக்டிவாக என்ன ஃப்ளைட் இருக்குன்றது பார்த்துருவோம். நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு டேட்டு சூஸ் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா fourth, okay, Sunday fourth, Sunday peak தான். சண்டே வரும் 1707 ரூபா. ஏர் இண்டியா, இண்டிகோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம். சரி, நம்ம இண்டிகோலேயே ஃபஸ்ட்டு புக் பண்ணி பார்த்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து எப்படின்னா ப்ளஸ் கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜி ப்ளஸ் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவோம். நம்ம எதனா ஒரு கூப்பன் ஆட் பண்ணுவோம். ட்ராவல் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூப்பனை ஆட் பண்ணிப்போம். அதில் எவ்வளோ வரும்னா 404 ரூபா. ஓகே, கூப்பன் ஓகே ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வந்துருன்னா 1495 ரூபா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டோட போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீட்டு நம்ம எதை செலக்ட் பண்ண போகிறோம். ஃப்ரீ சீட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி கொஞ்சம் ஃபஸ்ட் கிளாஸ் அது மாதிரின்ற சீட்டு இருக்குது. நம்ம ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா அந்த டிக்கெட் ரேஞ்சில் நம்ம புக் பண்ணிக்குவோம். இப்போ எவ்வளோ ஆச்சு டோட்டலாக 1845 ரூபா. 350 ரூபா டிக்கெட்டை புக் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, நம்ம ஃபுட்டு வேணும்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக எவ்வளோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி 3 கேஜிக்கு 1500 ரூபா. அது மாதிரி லக்கேஜ் வந்து ஒவ்வொன்றும் ஆட் ஆகிட்டே போகும். நம்ம எவ்வளோ லக்கேஜ் வச்சுருக்கோம் அதுக்கேற்ற மாதிரி ஆட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸு கண்டிப்பாக மஸ்ட்டாக பர்சனல் ரெக்கமெண்டேஷனாக போட்டுக்குங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இன்கேஸ் எதோ கிராஷ் ஆகுது, இன்கேஸ் ஏதோ ஒன்று நடக்குதுன்னா இன்சூரன்ஸு நம்ம ஃபேமிலிக்கு கண்டிப்பாக அது போகும். அதனால் இன்சூரன்ஸ் மறக்காமல் போட்டுக்கிறது நல்லது. ஒரு 120 ரூபா பார்க்காம நம்ம இன்சூரன்ஸ் கண்டிப்பாக போடணும். நெக்ஸ்ட் என்னன்ற
நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்குறதுனா மொத்தம் டோட்டலாக how many members பார்க்குறோம், அடல்ட்ஸ் எத்தனை, சில்ட்ரன்ஸ் எத்தனைன்னு சொல்லிட்டு அவங்க பேர், அவங்களுடைய ஏஜ், மெயின் ஏஜும் போட்டோடணும், அவங்களுடைய நேம் போட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், அவங்களுடைய பேர் பர்சனலாக ரெக்கமெண்டேஷன் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன சீட் அலர்ட் ஆகிருக்கு, என்ன டேட்டுக்கு வந்து எல்லாத்தையும் கிளியராக செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தட். அடுத்தது நம்ம பேமெண்ட்டு எந்த மெத்தடில் பண்ண போகிறோம், யூபிஐயா, நெட் பேங்கிங்கா, கிரெடிட் கார்டா, இல்லை வேலெட்டில் இருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஒரு பேமெண்ட்டை வச்சு வந்துடும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம ஒரு டிக்கெட்டு 2323 ரூபாய்க்கு நம்ம ஒரு டிக்கெட்டை புக் பண்ணியிருக்கோம். ஈஸியஸ்ட் மெத்தடில் காஸ்ட் எஃபெக்டிவாக நம்ம எப்படி ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணுறதை பார்த்தோம். Thank you வாட்சிங் SK reviews. Thank you.